நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நம்முடைய கழகத்தின் நிறுவன தலைவர், கொடுத்து கொடுத்து சிறந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், சத்துணவு திட்டம் போன்ற அற்புதமான திட்டங்கள் தந்து குடிசைக்கு மின்விளக்கு, இலவச வேஷ்டி சேலை என்று பல்வேறு திட்டங்கள் தந்து ஒப்பற்ற தலைவராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்றவரையில் கருணாநிதியால் தலை தூக்கவே முடியவில்லை. எப்ப கட்சி ஆரம்பிச்சு அதோட திமுக அவ்வளவுதான் என்று வெற்றி மட்டுமே சந்தித்த ஒப்பற்ற தலைவர், அமெரிக்கா மருத்துவமனையில் படுத்துக்கொண்டு வெற்றி பெற்ற ஒப்பற்ற தலைவர். இன்னைக்கு அனைத்து தரப்பினரும் எல்லா கட்சியும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேர் சொல்லாம யாரு கட்சி ஆரம்பிக்க முடியாது, அவர் பேர் சொல்ல அரசியல் பண்ண முடியாது. அப்படி ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய கடவுளாக இருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை இன்றைக்கு ஸ்பெக்ட்ரம் புகழ், இன்றைக்கு நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர், இன்றைக்கு அண்ணன் சொன்னது போல மாவட்ட செயலர் பேசும்போது சொன்னாங்க, இது நம்முடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியாருடைய தாயார், நமக்கு எல்லா தாயார், அந்த அவங்களை விமர்சித்தார். அதே போல இன்றைக்கு தெய்வமாக அனைவரும் போற்றக்கூடிய ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடிய புரட்சி எம்ஜிஆர் அவர்களை ஒரு மோசமான வார்த்தையை சொல்லி இன்றைக்கு விமர்சித்தார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா எல்லாருமே எதிர்ப்பு கடுமையாக கிளம்பி இருக்கிறது. ஆனால் இதுவரையிலும் திமுக தலைவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவரும் தலைவர் சொல்லித்தான் அரசியல் நடத்துறார். எம்ஜிஆர் அவர்களை பெரியப்பான்னு சொல்றாரு, இதெல்லாம் பேசுறாரு தேர்தல் நேரத்தில். ஆனால் இதுவரை ராஜாவை கண்டிக்கல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கருணாநிதி அவர்கள் குடும்பத்தில் கடன் இருக்கும் பொழுது எங்கள் தங்கம் என்ற திரைப்படத்தை நம்முடைய தலைவர் அவர்களும் புரட்சித் அம்மா அவர்களும் பணமே வாங்காம அன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சூப்பர் ஸ்டார். இன்னைக்கு அவரு நடிச்சா 2 நாளைக்கு முன்னாடியே வந்து படுத்து இந்த படம் பார்ப்பாங்க, டிக்கெட் வாங்குறதுக்கு. அந்த மாதிரி அவர் ஒரு வீதியில வந்தா 2 நாளைக்கு முன்னாடியே அவர் சாப்பாடு படுத்துக்குவாங்க, எப்ப வராருன்னு சொல்லி போட்டு. அப்பேற்பட்ட தலைவர் புரட்சி நடிகர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அப்பொழுது திமுக ஆட்சி வருவதற்கு காரணமாக இருந்தவர். 67 திமுக ஆட்சிக்கு வரல, நம்ம தலைவர் தான் காரணம். இன்னைக்கு சுடப்பட்ட தலைவருடைய படத்தை போட்டு ஆட்சிக்கு வந்தாங்க. திமுக வளர்த்தவர் பொருளாளராக, திமுக கட்சியிலே பொருளாளராக இருந்தார். 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். திமுகவை வளர்த்த பெருமை எம்ஜிஆர் அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்களே சொல்லியிருக்கார், நம்முடைய தலைவரை இவருடைய முகத்தை காமித்தால் போதும் 30 லட்சம் வாக்குகள் விழுகும் என்று அறிஞர் அண்ணா அவர்களே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பார்த்து சொன்னவர். எனவே ஒப்பற்ற தலைவராக இருந்த உட்கார வைங்க அவரு, விவசாய தலைவர் உட்கார வைங்க, அவருக்கு மேடையில் உட்கார வைங்க, அவரு நீங்க மேல. அப்படி ஒப்பற்ற தலைவராக இந்த அவரை பத்தி இப்படி ஒரு மோசமானது அதே திமுக கடுமையாக கண்டிச்சிருக்கிறோம். கண்டிப்பாக இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் இதுக்கு முடிவு சொல்லுவார்கள். நீலகிரி மாவட்ட மக்கள், நீலகிரி பாராளுமன்ற தொகுதி மக்கள் கண்டிப்பா அந்த பாடத்தை புகட்டுவார்கள், எந்த மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டம் நம்முடைய நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து பேசும்பொழுது சென்னையில இந்த ஆர்ப்பாட்டத்தை வைக்கலாம் என்று அவர் தான் சொன்னார். இல்ல இல்ல, நானே நேரா வர்றேன், நீலகிரி பாராளுமன்ற தொகுதிக்குள்ளதான் அந்த ஆர்ப்பாட்டம், அது என்னுடைய தலைமையில் தான் ஆர்ப்பாட்டம் என்று அவரே முடிவெடுத்து இன்றைக்கு அறிவித்தார். ஆக நம்முடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் கிட்டத்தட்ட 4 வருடம் 2 மாதங்கள் அற்புதமான ஆட்சி நடத்தி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திட்டங்கள், அம்மா தந்த திட்டங்கள், மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்து சிறப்பான ஆட்சி தந்த ஒப்பற்ற முதலமைச்சராக இருந்த நம்முடைய எடப்பாடி அவர்கள் நேரடியாக வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார். ஆகவே நம்ம இருக்கக்கூடிய கோவை மாவட்டம் 3 மாவட்டங்கள் 11 சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், டிவிஷன் செயலாளர்கள், அத்தனை நிர்வாகிகள் எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். 11 தொகுதிக்கு உட்பட்ட 3 மாவட்டம் எல்லா நிர்வாகி முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றோம். அதிகமான கூட்டம், கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேல கூட்டம் வர வேண்டும். ஒவ்வொரு தொகுதியிலும் நீங்கள் அதிகமான நம்முடைய பொறுப்பாளர்களுக்கு கிளையில் இருக்கக்கூடிய ஒரு கிளை எடுத்துட்டா, ஒரு ஊராட்சி கிளையில் எடுத்துட்டாலே 9 பொறுப்பாளர் மட்டும் 9 பேர் இருப்பாங்க. அது போக மற்ற நிர்வாகிகள் இருப்பாங்க, உறுப்பினர். ஆகவே எல்லா பொறுப்பாளர்கள், பேரூராட்சி இருந்தாலும் சரி, நகராட்சி இருந்தாலும் சரி, மாநகராட்சி இருந்தாலும் எல்லா பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், எல்லா அத்தனை பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என்று அனைவருக்கும் முதல் தகவல் கொடுக்க வேண்டும். இங்கே பொறுப்பாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க தகவல் கொடுத்தாலே போதும், 3 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகள் வந்து அந்த அளவுக்கு இருக்காங்க. நீங்க ஒவ்வொரு விங்கிலையும் எடுத்துங்க, பாசறை எடுத்துக்கங்க, ஐடி விங்கி எடுத்துக்கங்க, மகளிர், அதே போல அம்மா பேரவை, இளைஞர் அணி, நீங்க ஒவ்வொரு மாணவர் அணி, நிறைய விங்கு இருக்குது, கிட்டத்தட்ட 14 விங்கு. எல்லாருமே உங்களுக்கு தகவல் கொடுங்க. நம்முடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாமே கொடுத்து அனைவரும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும், இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்முடைய தலைவர் இந்த இயக்கத்தை உருவாக்கி நம்மளே தலைவர் இந்த பதவியில் இருக்குன்னா அது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தான் இருக்கிறார். அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட தமிழக வரலாற்றில் 31 ஆண்டுகள் ஆட்சியிலிருந்து அதிமுக அந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இயக்கத்தை வளர்த்தவர் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள். ஆகவே நம்முடைய தலைவரை பற்றிய பேசும் பொழுது நம்முடைய அத்தனை பேரும் வெகுண்டெழுக வேண்டும். எல்லாரும் கடும் கோபத்தில் இருக்கீங்க. அதை காமிக்க வேண்டிய இடம் அவனாசி. அவனாசியிலே நம்முடைய தலைவர் வரும் பொழுது, பொதுச் செயலாளர் வரும் பொழுது எங்க அத்தனை பேர் வரணும். இது எல்லாத்துக்குமே பொறுப்புகள் இருக்கிறது. இப்படி மாவட்ட செயலாளருக்கு மட்டுமல்ல, ஒன்றிய செயலாளருக்கு மட்டுமல்ல, நகர செயலாளருக்கு மட்டுமல்ல, கிளை செயலாளருக்கு மட்டுமல்ல, தேசிய செயலாளருக்கு எல்லா அத்தனை பேருக்கும் நமக்கு பொறுப்பு. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களை ஒருவர் பேசினால் அதுக்கு பதிலடி நம்முடைய தொண்டர்கள், பொதுமக்கள் பொறுப்பாளர் எப்படி கொடுப்பார்கள் என்று அங்கே காமிக்கும். இவர் திரண்டு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டு, ஒரு நியாயம் இல்லாமல் ஒரு மோசமான வார்த்தையில் ஒரு நல்லவர்கள் யாரும் பேச மாட்டார்கள். திமுக நல்லவர்களே கிடையாது. இது மட்டுமல்ல, கருணாநிதி குடும்பத்தையே வாழ வைத்த, கருணாநிதியை முதலமைச்சராக்கிய நம்முடைய தலைவர், கருணாநிதி முதலமைச்சர் தலைவராக ஆக்கினார். அவர் ஒப்பற்ற தலைவர். அவரை பற்றி பேசியிருக்காங்க. திரண்டு வர வேண்டும் என்று கேட்டு, அதே போல புரட்சித்தலைவி அம்மாவுடைய பிறந்தநாள், புனித பிறந்தநாள் உங்களுக்கு தெரியும். அந்த பிறந்த நாள்ல எப்பவுமே சிறப்பா நம்ம வந்து உங்களுக்கு தெரியும், அதிகமாக நலத்திட்டங்கள் கொடுப்போம். 24ஆம் தேதி வருது 76வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் நீங்கள் எல்லாம் என்ன முடியுமோ சக்திக்குட்பட்டு ஒரு அன்னதானம், ஒரு நலத்திட்டங்கள், ரத்த தான முகாம் என்று நான் ஒவ்வொரு பிறந்த நாளில், அம்மாவுடைய பிறந்த நாளில் நானே ரத்த தானம் கொடுப்பேன். இதுவரை கொடுத்துட்டு இருக்கிறோம், இந்த வருடம் கொடுக்க போறோம். ஆகவே கண்டிப்பாக நம்ம எல்லாம் உருவாக்கி நம்மெல்லாம் இன்னைக்கு இங்க நிற்கிறோம்னா புரட்சித்தலைவர் அம்மா காரணம், கட்சி உருவாக்கி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காரணம். அதுக்கு பின்னால் நம்ம எல்லாம் சாதாரண நமக்கெல்லாம் இத்தனை வாய்ப்பு, கட்சியில் வாய்ப்பு, அரசாங்கத்தில் வாய்ப்பு, இப்படி நிறைய பேருக்கு உள்ளாட்சி துறைகள், ஒரு கவுன்சிலர், எம்எல்ஏ, சேர்மன், ஒரு தலைவர் என்று, நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சாதாரண இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் வாய்ப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்முடைய you are Krishnan தலைவர் கொடுத்தார். நம்முடைய தியாகராஜனுக்கு நம்முடைய அம்மா தான் வாய்ப்பு கொடுத்தார். வந்திருக்காருல்ல, எம்பி வாய்ப்பு கொடுத்தார். இப்படி நிறைய பேர் இப்படி எல்லாம் இத்தனை பதவிகள் கொடுத்தது அம்மா. ஆகவே அம்மாவுடைய பிறந்த நாளில் சிறப்பாக இருக்கணும். ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. ஆகவே ஒவ்வொரு கிளையிலும் கண்டிப்பாக அதே போல ஒவ்வொரு கொடி கம்பத்துக்கும் கண்டிப்பாக பெயிண்ட் அடிச்சிருக்கணும், கொடியேறணும்.
கழக கொடியேற்றணும். கண்டிப்பாக அது இப்பொழுதே ஆரம்பிங்க. என்ன முடியுதோ அந்தந்த கிளையில கொண்டாடணும். நம்முடைய அருண்குமார் சிறப்பாக சொன்னார். என்ன பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே நிறைய வேலைகள் இருக்கிறது. பார்த்தீங்கன்னா அதிகமாக பண்ணி பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் நிறைய வேலை கொடுக்குறாரு, சட்டமன்றம் நடக்குது, இந்த கூட்டணி கட்சி தலைவர் பேச வேண்டியது கூடிய பல வேலைகள் இருக்கு, மாவட்ட செயலர் பல வேலை, எல்லாருமே அதுவே இருக்கக்கூடிய எல்லாருமே தலைவர்கள் தான் நம்ம கட்சியில். அங்கே இருக்கக்கூடிய சார்பணி மாவட்ட செயலர்கள், ஒன்றிய செயலர்கள், பகுதி செயலர்கள் எல்லாருமே, நகர செயலர்கள், டிவிஷன் செயலர்கள் எல்லாருமே அவங்கவுங்க எல்லா பக்கம் நிகழ்ச்சி நடப்பதுதான் முக்கியம். இன்னைக்கு வந்து மாவட்ட செயலர் வரல, எம்எல்ஏ வரல, அதனால இந்த நிகழ்ச்சி நாங்கள் தள்ளி வைக்கிறோம், தேதி கேட்கறது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கலந்துக்குவாங்க. மீதி எல்லாம் நீங்க அந்தந்த கிளையில அந்தந்த பகுதியில உடனடியாக கண்டிப்பாக நடத்தி முடிக்க வேண்டும். அதே போல உடனடியாக நீங்க என்ன பண்ணணும்னா அம்மா பிறந்த நாளுக்கு சுவர் விளம்பரம் உடனடியாக எழுதும். சுவர் விளம்பரம் எல்லா பக்கம் எழுதுங்க. மெயின் ரோடு மட்டும் இப்ப பாத்தீங்கன்னா எடப்பாடி வருவாரு, நாங்க வருவோம், நான் வரும்போது பார்ப்பேன், இல்லை மாவட்ட செயலர் பார்ப்பாங்க, எம்எல்ஏ பார்க்கும்போது எழுதிட்ட போது நினைக்காம மெயின் ரோடு எழுதுங்க. உள்ள இருக்கிற கற்றோடு எழுதி நம்முடைய அங்க இருக்கக்கூடிய சின்னம், நம்முடைய வெற்றி சின்னம், ரெட்டலை சின்னத்தை போடணும். தேர்தல் அறிவிச்சா உங்களுக்கு பேர் எல்லாமே இங்கே நம்முடைய மாநகராட்சியில, பேரூராட்சி, நகராட்சி அழைப்பாங்க. கிராமங்கள் அப்படியே இருக்கும். ஆகவே நீங்க வந்து சின்னத்தோட எழுத வேண்டும் அம்மாவுடைய பேரை, அம்மா தன் திட்டங்களை, திமுக அரசு அம்மா தன் திட்டங்கள் எல்லாம் தாலிக்கு தங்கம் போன்ற அம்மா பரிசு பெட்டகம், மடிக்கணி என்று பல்வேறு திட்டங்கள் எல்லாம் நிறுத்திவிட்டார். அதையெல்லாம் எழுதி இந்த 3 ஆண்டு காலத்தில் எந்த திட்டமும் தராத ஒரு ஆட்சி இது திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்ற அதையும் நீங்க வந்து குறிப்பிட்டு எழுத வேண்டும். கண்டிப்பாக நீங்க யாரும் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி மிகப்பெரிய சோதனை வந்தது, கடுமையான சோதனை வந்தது. இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட துரோகம் பண்ணிட்டு இந்த கட்சியை முடக்க பார்த்தாங்க, சின்னத்தை முடக்க பார்த்தாங்க. இன்னைக்கு அதையெல்லாம் இன்னைக்கு வெற்றி பெற்று இந்த கட்சி அண்ணா திமுகவை இன்னைக்கு சிறப்பான முறையில் கொண்டு நிறுத்தியிருக்காரு நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி. அது மட்டும் இல்லை, நம்ம கட்சியை ஆரம்பித்த தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அற்புதமான நேரத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கட்சியை அதே போல வளர்த்த தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். 17 லட்சம் உறுப்பினர் இருந்து 1.5 கோடி உறுப்பினர்கள் அம்மா உருவாக்குனாங்க, வளர்த்தார்கள். எடப்பாடி அவர்கள் 2 கோடி தொண்டர்களாக இந்த கட்சியை உருவாக்கியுள்ளார், வளர்த்துள்ளார். ஆகவே பார்வைக்கு தெரியும், நிறைய ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள், திமுகவால் உருவாக்கப்பட்ட சில ஊடகங்கள், சில ஐடிவி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, சில யூடியூப் அவங்களுக்கு வந்து ஒரு அஜெண்டா கொடுத்து இவங்களோட கூட்டணி யாரும் வரல, இவங்க வரமாட்டாங்க, இவங்க வரமாட்டாங்க அப்படின்னு கிளப்பிட்டே இருப்பாங்க. ஆனா இந்தியாவிலே பெரிய கட்சி, உலகத்திலே மிகப்பெரிய கட்சி நம்ம அண்ணா திமுக, அண்ணா தொண்டர்கள். இன்னைக்கு மக்கள் வந்து யார் இன்னைக்கு திமுக ஓட்டு போட தயாரா இருக்காங்க சொல்லுங்க. நீங்க எல்லாம் கீழே வந்து பழகி திமுகவுக்கு இன்னைக்கு ஓட்டு போடக்கு யார் தயாரா இருக்காங்க?
தொழிலாளர்களோ, தொழில் முதலீட்டாளர்களோ, ஏழைகளோ, நடுத்தர வர்க்கமோ, அரசு ஊழியர்களோ யார் இன்னைக்கு தயாரா திமுக சந்தோஷம் ஓட்டு போடலாம் அப்படின்னு திமுக காரன் இன்னைக்கு இல்ல. திமுக காரன் இன்னைக்கு இந்த கட்சி இந்த ஆட்சி போட்டியா அண்ணா திமுக ஆட்சி உருப்படியா தொழில் பண்ணிட்டு இருந்தோம், எதுக்கு இந்த ஆட்சி திமுக காரன் நினைக்கிறேன். அதுதான் நிலைமை. இன்னைக்கு அரசு ஊழியர் எப்பவுமே போட்டு, சிறுபான்மையர் எப்பவுமே திமுக ஓட்டு போட்டு, எல்லாம் மாறிடுச்சு. திமுக எதுவும் செய்யல, நம்மளை ஏமாத்தான்னு சொல்லி தெரிஞ்சுட்டாங்க. ஆக தெளிவா. ஆனால் இதுக்காகத்தான் அவங்க வச்சு இந்த மீடியா எல்லாம் வச்சு கிளப்புறாங்க. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அந்த இருக்கணும், அப்படி இருக்கணும். எடப்பாடி எந்த முடிவு எடுத்தாலும் தெளிவான முடிவா இருக்கும். ஆகவே யாரும் நீங்க கவலைப்பட வேண்டியது. இன்றைக்கு தெளிவா இருக்கும். எடப்பாடி தலைமையில் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர் வெல்வோம், மாற்றுக்கருத்தை நீங்க பாருங்க. நீங்க இப்ப இங்கிருந்து பேசுறோம். இது இந்த இதய மாளிகையில் இந்த இதுல வந்து நாங்கெல்லாம் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இருந்திருக்கிறோம். முன்னாள் மாவட்ட செயலாளர் இருக்காங்க, இப்ப நாங்கள் மாவட்ட செயலர். இங்கிருந்து எத்தனை பேர் எம்பியா இருக்கு, எத்தனை பேர் எம்எல்ஏ, அமைச்சர் எல்லாம் இந்த இடத்துல இருந்து பேசுறோம். இது அற்புதமான ஒரு கடவுள் போன்ற நம்முடைய பிரதமர் எம்ஜிஆர் கொடுத்து போன ஒரு கோயில் போன்றது. இங்கிருந்து பேசுறோம். நிச்சயமாக அதிகமான எம்பி நம்ம ஜெயிப்போம், கவலைப்படாதீங்க. எடப்பாடி தலைமையில் நம்முடைய பணிகளை செய்யுங்க, அவ்வளவுதான். அவனுக்கு கவலைப்பட வேண்டாம். நீங்க நம்மளுடைய யாரை வேட்பாளராக எடப்பாடியார் அவர்கள் அறிவிக்கிறார்களோ நம்முடைய பணிகளை செய்யுங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னைக்கு எந்த கட்சியிலையும் இன்னைக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் எந்த கட்சியிலும் போறதில்லை. திமுக யாராவது புதுசா போய் கட்சியில ஏறாங்களா? இளைஞர் கொத்து கொத்து நம்மகிட்ட வராங்க. நீ பாரதிய ஜனதா கட்சியில போய் சேர்றாங்களா? முன்னாள் மாதம் இங்க யாரும் போக மாட்டாங்க. இப்படி போனாலும் வயசான ஒரு 80-85 வயசுக்கு மேலானவங்க, ரிட்டையர் ஆனவங்க தான் 1-2 போய் கட்சியில சேர்றாங்க. அவங்களுக்கு குறைச்சி மதிப்பு இல்லை சொல்ற, வேற வழி இல்லாம அவங்களுக்கு கம்பல்சரி கூட்டு. யாருமே வந்து இந்த கட்சியில அதிமுக தவிர இன்னைக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. அவர் எளிமையான முதலமைச்சராக இருந்தார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அவர் போகும்போது அவ்வளவு கூட்டம் திரண்டு வந்து இளைஞர்களும் மாற்று கட்சியிலும் இன்னைக்கு எடப்பாடி தலைமையில் சேர்றாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா தேதி மாலைக்கு நிறைய நிறைய வெயிட்டிங் இருக்காங்க. 2-3 தேதி கொடுக்க போறோம். ஆயிரக்கணக்கான பேர் இங்க வந்து சேர்ந்துருக்காங்க, தொடர்ந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. ஆகவே நம்முடைய பணிகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பூத் கமிட்டி, மகளிர் குழு, பாசறை என்று எல்லாமே அமைச்சிட்டோம், முடிக்க போறோம். ஆகவே நம்முடைய பணிகள் இன்னைக்கு இத்தனை பதவி கொடுத்தது அதிமுக, எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடி. நம்முடைய பணிகளை விசுவாசத்தோடு நாம் பணியாற்ற வேண்டும். நமக்கு எதிரி திமுக அவ்வளவுதான், மற்ற கட்சியில கணக்கிலே கிடையாது, நம்மளோட போட்டி போடவே முடியாது. சும்மா பத்திரிகையாளர் சொல்லுவாங்க, சில பத்திரிகை இதுக்குன்னே இருக்கிறாங்க, நம்ம என்னமோ நமக்கு போட்டி இல்லை, இன்னைக்கு திமுக பிஜேபிக்கு தான் போட்டி இல்லை, கணக்கு வச்சு இதெல்லாம் நம்பாதீங்க. இதெல்லாம் எந்த சரித்திரம் திரும்பி பாருங்க.
கிடையாது. நமக்கு போட்டி திமுக தான். ஆகவே நீங்க நம்மளை பொறுத்தளவுக்கு திமுக நீங்க நம்மளோட போட்டிக்கே வர முடியாது. அன்னைக்கு அவ்வளவு மோசமான இடத்துல இருக்குது. திமுக எந்த திட்டம் கொடுக்கல. கோவை மாவட்டத்தை எடுத்தா நம்ம இவ்வளவு வளர்ச்சி கொடுத்துருக்கோம். 50 ஆண்டுகள் வளர்ச்சி கொடுத்துருக்கிறோம். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் சாலைகள், பாலங்கள் கூட்டு கொடுத்துருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நிறைய உடல் டேமேஜ் ஆகுது. அதுவும் பாத்தீங்கன்னா சமீப காலத்துல ஒரு பத்திரிகை, முக்கியமான பத்திரிகை, அந்த பத்திரிகை மேல எனக்கு பெரிய மரியாதை. அவங்க ஓனர்கள்லாம் கூட நல்லா நமக்கெல்லாம் மதிக்கக்கூடியவங்க தான். ஆனால் அந்த தினமலர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோவை மாவட்ட தினமலர் திமுகவுடைய பி டீமா இருக்காங்க. திமுக கட்சியே மாறிட்டாங்க. கருணாநிதி கட்டின பாலம் அது பரவாயில்ல, அண்ணா திமுக கட்டின பாலம் எல்லாம் சரியில்லை அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ஆட்சியில் இருக்கும்போது உக்கடத்துல இருந்து பாத்தீங்கன்னா கருங்குளம் அந்த மேல குளத்து மேல ஒரு சாலை அமைச்சு அதெல்லாம் போட்டோம். அது வந்து இந்த டிராபிக்காக போட்டோம், ரொம்ப ரிஸ்க் எடுத்து போட்டோம். அதை கேஸ் போட்டு அதை டெய்லியும் விமர்சித்து எழுதுறது தினமலர். அதுக்கு மக்கள்கிட்ட எவ்வளவு வரவேற்பு தெரியும். இதே போல இன்னைக்கு மெட்ராஸை விட இத்தனை பாலங்கள் கட்டியிருக்கோம், அத்தனை பாலங்களை கேவலப்படுத்தி இன்னைக்கு தினமலர் எழுதுறாங்க. அது மட்டும் இல்ல, எது எழுதினாலும் எது வர நம்ம திட்டங்கள் கொண்டு வந்து ஒரு நாள் கூட நம்ம கொண்டு வந்து சொல்லி தினமலர் எழுதவே மாட்டாங்க. ஆனா மக்களுக்கு, ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும் இன்னைக்கு கோயம்புத்தூர் எவ்வளவு பெரிய வளர்ச்சி கொண்டு இருக்கிறோம். 6 புதிய கல்லூரி, அரசு மருத்துவமனை மேம்பாடு, அரசு மருத்துவமனை இறுதி அறுவை சிகிச்சை கொண்டு இருக்கிறோம், சிறுநீர் மாற்று அறுவை சிகிச்சை கொண்டு இருக்கிறோம், இத்தனை திட்டங்களை கொண்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, தாலுகா அதிகப்படுத்திருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 6 புதிய கல்லூரி கொண்டு 2000 ரூபாய் ஃபீஸ்ல படிக்கிறாங்க, பிரைவேட் காலேஜ் 30,000 ரூபாய் ஃபீஸ். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா அத்தனை சாலைகள், கிராம சாலைகள் மேம்படுத்திக்கிறோம். இந்த பாலம் மட்டுமல்ல, எல்லா கிராமங்களும் பாலம் கட்டியிருக்கிறோம். இத்தனை பாலங்கள் சென்னையில இருந்தது. ஏதாவது எதுவுமே செய்யாத திமுகவை எப்பவோ கட்டின பாலத்தை வச்சு பாராட்டுது அந்த கட்சி. எனக்கு தெரிஞ்சு தினமலர் ஆபீஸ்ல இருக்கிற பூரா திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு இருக்காங்க. முதலாளிக்கே தெரியறது இல்ல. வெளிப்படையை குற்றம் சாட்டுறாங்க. அப்படி மோசமா எழுதுறாங்க. ஒரு தரமான பத்திரிகை, எங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இன்னைக்கு புகழப்பட்ட மதிக்கப்பட்ட பத்திரிகை. இன்னைக்கு கோவை மாவட்ட தினமலர் மட்டும் அப்படி இருக்கு, மற்றதெல்லாம் இன்னைக்கு அவ்வளவு மோசம் எழுதுறாங்க. விமர்சனம் அதுக்குன்னு ஒரு சில பேர் ஒரு டீமுக்கு வந்துட்டு விமர்சனம் பண்ண. ஒரு நாள் கூட நம்ம செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டங்களோ நம்ம கூட்டங்களோ அதே போல நம்ம செஞ்ச திட்டங்களோ எந்த திட்டம் கொரோனா நேரத்துல ஒவ்வொரு குடும்பத்துக்கும் எப்படி நம்ம பாடுபட்டோம், ஏன் வார வாரம் மீட்டிங் போட்டோம், எத்தனை உயிர் காப்பாற்றணும், எத்தனை பெட்டு, திமுக ஆட்சி வந்து ஆக்சிஜன் இல்ல, படுக்க இல்ல, எத்தனை பேர் கொத்து கொத்து இறந்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. ஐயோ இவ்வளவு மோசமா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 2 நாளா கோயம்புத்தூருக்கு அத்தனை போன என்ன தினமலர் பத்திரிகை இப்படி எழுதுறாங்க, எல்லாம் திட்டுறாங்க, இப்படியே ஒரு பத்திரிகை இப்படி இவ்வளவு மோசமான இருக்கு. அது மட்டும் இல்ல, எடப்பாடி யாரா போடுறேன் இலவு காத்து கிளிட்டு நேற்று நீ பாத்தீங்கன்னா நீ ஏதோ கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, பொதுவான பத்திரிகை நினைச்சிட்டு இதெல்லாம் வந்து மக்கள் விரும்ப மாட்டாங்க, யாரும் விரும்ப மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு எல்லாத்துக்கும். உண்மையாலுமே நான் தினமலர் பத்திரிகையாக சட்டமன்றத்துல வந்து திமுக நடவடிக்கை எடுக்கிறாங்க.
திமுக உரிமை மீறல் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அங்க வந்து உள்ள வந்து ஏதோ ஒரு போன் வச்சு போட்டோ எடுத்து சொல்லி போட்டு ஒரு பிரச்சனை. அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கும் போது அதுக்கு நம்முடைய எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லி இல்ல இல்ல நல்ல பத்திரிகை சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வருத்தமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு. இன்னைக்கு திமுக வந்து ஒரு யூடியூப் சேனல்ல சில பத்திரிகைகளை வச்சு அவங்க வந்து விமர்சனம் பண்றாங்க. அவங்க அதே வேலை, எந்த திட்டம் செய்யாம விமர்சனம் பண்றதுல வேலை. ஆனா இன்னைக்கு அந்த பத்திரிகை வந்து ரொம்ப மிக கண்டிப்பா இந்த கூட்டத்துல நாங்க எல்லாம் வந்து கடுமையான இவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்துருக்கிறோம். இத்தனை திமுக எப்பவுமே விமர்சிக்காத அண்ணா திமுக மட்டும் அண்ணா திமுக திட்டங்களை விமர்சிக்கக்கூடிய தினமலர இந்த கூட்டத்துல கடுமையா நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம். கோயம்புத்தூர் தினமலர். அதே போல இன்றைக்கு தெருமுனை பிரச்சார கூட்டம், ஏன்னா நமக்கு பாத்தீங்கன்னா பத்திரிகை ஊடகங்கள் சப்போர்ட் இல்லை. ஆகவே தெருமுனை பிரச்சார கூட்டத்தை நடத்தி இந்த திமுக 3 வருஷம் எதுவும் செய்யல. இன்றைக்கு அண்ணா திமுக இவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்துருக்கிறோம். நீ ஒண்ணு இல்ல, தினமலருக்கு எழுதுக்கு பார்ப்போம். குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? நம்ம ஆட்சியில நான் கூடுதலா தண்ணி கொண்டு வந்தா கூடுதலா கூட்டு கொண்டு நான் உள்ளாட்சித்துறை அமைச்சர் நிதி ஒதுக்கி அந்த திட்டம் கொண்டு வந்தோம். இன்னைக்கு கூட ஓப்பனிங் ரெடி பண்றாங்க. அந்த திட்டம் வந்து 50 வருஷம் தண்ணி பிரச்சனையே இருக்காது. எழுதுக்கு பார்ப்போம், எழுத மாட்டீங்க. நீங்க வந்து அண்ணன் முத்துசாமி வந்து பாக்குறாரு, நீங்க வந்து உதவி சாலை திறந்து இதைத்தான் தினமலர்ல போட்டிருக்காங்க. ஆகவே அது முழுக்க முழுக்க திமுக போயிடுச்சு. ஆகவே இன்னைக்கு தண்ணி வரல, சிறுவாணி தண்ணி வந்து எவ்வளவு நாள்? எப்படி தண்ணி வருது மக்களுக்கு? இது யாருனாலும் யார் நிர்வாக காரணம்? ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. எங்க ஆட்சிக்கு 3 வருஷம் இன்னும் நம்மளையே தான் எல்லாத்தையும் விமர்சனம். இது வந்து திமுக ஊடகங்கள் பண்றது வேற. இந்த மாதிரி தரமான பத்திரிகை விமர்சனம் பண்றது வந்து சங்கடமா இருக்கு. அதே போல இன்றைக்கு தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு டிவிஷன்லையும் ஒவ்வொரு ஊராட்சியிலையும் பிரச்சார கூட்டங்கள் நடக்கணும். நமக்கு வந்து ஊடகங்கள் சப்போர்ட் இல்லை, மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. தேர்தல் எப்ப வந்தாலும் அண்ணா திமுக வரணும், எடப்பாடி முதலமைச்சர் தெளிவா இருக்காங்க. அந்த மாற்று கருத்து கிடையாது. அம்மா இருக்கும்போது எங்களை சொல்லியிருக்காங்க. நான்லாம் அந்த இதுல இருந்தேன், கூட்டணி பேசலாம் அம்மா வச்சிருந்தாங்க. அம்மாட்ட போய் ஏதாவது பத்திரிக்கை ஆச்சு, அம்மா இப்படி பத்திரிக்கை உங்களை எதுக்கு அமைச்சரா போட்டேன், பத்திரிகை இந்த மாதிரி பத்திரிகை படிக்கிறாங்க கண்டுக்காதீங்க. நம்ம யாரையும் நம்பி வரல, மக்களை நம்பி இருக்கிறோம். 2016 பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தினமலர் பத்திரிகையும் நியூஸ் 7 நினைக்கிறேன், ஏதோ ரெண்டு சேர்ந்து கருத்து கணிப்பு போட்டாங்க. திமுக ஆட்சி வந்துடும், அம்மா வந்து ஆட்சி வராது அப்படின்ட்டு சொன்னாங்க. இதெல்லாம் கவலைப்படாதீங்க, நம்ம வந்து மக்கள் நம்மோட ஆட்சிக்கு அம்மா தான் மீண்டும் வந்தாங்க. 32 நாள் தொடராட்சி. ஆகவே மக்கள் நம்மோடு இருக்காங்க, யாரும் கவலைப்பட வேண்டியது. எவ்வளவு திட்டங்கள் தந்திருக்கிறோம், மக்களுக்காக பாடுபடுறோம். இன்றைக்கும் மக்களுக்காக பாடுபடக்கூடிய கட்சி அதிமுக. நம்முடைய பொறுப்பாளர்கள் இன்னைக்கும் சொல்ற கேட்டுங்க பத்திரிகையாளர்களுக்கு. இன்னைக்கு வந்து திமுக இன்னைக்கு மேயரா இருக்காங்க, துணை மேயர் கவுன்சிலர் இருக்காங்க. இன்னைக்கு இவங்க எல்லாம் என்ன வேலை செய்றாங்க? இன்னைக்கும் இந்த இவங்க ஜெயிச்சதெல்லாம் பிராடு பண்ணி தான், மிசிலே பிராடு பண்ணி ஜெயிச்சாங்க. ஆனால் எங்களுக்கு நிறைய பேர்த்த வெற்றி வாய்ப்பை புடுங்கிட்டாங்க, பறிச்சுட்டாங்க. ஆனால் எங்களுடைய முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், எங்களுடைய வேட்பாளர்கிட்ட தான் இன்னைக்கு போய் மக்கள் போய் நிக்கிறாங்க. நீங்க இருக்கும்போது பண்ணி இப்படியா வந்து பண்ணி கொண்டு கேட்டு நிக்கிறாங்க தான் நிக்கிறாங்க. இந்த கவுன்சில் போய் நிக்கிறாங்க, யார் செய்யறாங்க? ஆகவே இன்றைக்கு அதிமுக பொறுத்தவரை மக்கள் தெளிவா இருக்காங்க. நீங்க திருமண பிரச்சார கூட்டத்தை சிறப்பான முறையில் நடத்தணும். எல்லா பக்கம் எல்லா மக்களுக்கும் துண்டு பிரச்சார நோட்டீஸ் கொடுக்கணும். கண்டிப்பா எல்லா வீட்டுக்கு போகணும். திருமண பிரச்சாரத்துக்கு வர வச்சு நம்முடைய அதிமுக சாதனைகள், எடப்பாடி கொண்டு வந்த சாதனைகள் 7.5% இடஒதுக்கீடு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுக நீட் ஏமாத்துறாங்க, ஆனா எடப்பாடி 7.5% கொண்டு வந்தாங்க. ஆகவே கோயம்புத்தூருக்கு இவ்வளவு திட்டங்கள் கொடுத்து ஏர்போர்ட் விரிவாக்கம் நம்ம நடத்தும். நிலம் எடுத்து கொடுத்தாச்சு, நிதி ஒதுக்கியாச்சு, அதெல்லாம் முடிக்கல. அதிகார திட்டம் 70 ஆண்டுகால பிரச்சனை. எடப்பாடியார் கொடுத்து 95% முடிச்சிட்டோம், 5% முடிக்கிறாங்க 3 வருஷத்துல. ஆகவே இதெல்லாம் எடுத்து சொல்லி சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, ஒவ்வொரு குடும்பத்துக்கு இன்னைக்கு எவ்வளவு மின்சார கட்டணம் கட்டுறாங்க, பால் உயர்வு, இதெல்லாம் எடுத்து சொல்லி ஒண்ணும் இல்லை. பத்திரிகையாளர் சொல்றேன், எங்க ஆட்சியில எப்படி இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தடாக செங்கல் சூழ பிரச்சனை நடந்துட்டு இருந்தால இன்னைக்கு எங்கேயுமே இல்லை, செங்கல் கிடைக்கல, எவ்வளவு விலை உயர்வு. கோர்ட் இருக்குது, சட்டம் அதெல்லாம் வேற. ஆனால் சட்டத்துக்கு உட்பட்டு அது நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது திராணி இல்லாத கையாளாத திமுக அரசு அந்த நடவடிக்கை எடுக்கல. எங்க நாங்க இருக்கும்போது தான் கோர்ட் இருக்குது, செங்கல் கலவை நடந்ததா? இதெல்லாம் நடந்ததில்ல. இதுதான் திமுக ஆட்சி. அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஒரு பிளான் கொடுத்து உடனே அப்ரூவல் வாங்கிட்டு வந்தது பார்த்துட்டோம். ஒரு ஈபி கணக்கு போய் உடனே கேட்டு வாங்கிட்டு வந்தது. ஒரு வீடு கட்டிட்டு ஈபி கணக்கு போய் வாங்கி பார்ப்போம், பிளான் அப்ரூவல் வாங்கி பார்ப்போம். எங்க ஆட்சி நாங்க எப்படி வச்சிருந்தோம், நிர்வாகம் எப்படி வச்சிருந்தோம்? அடிக்கடி மாவட்ட கூட்டம் போடுவோம். எடப்பாடியார் அமைச்சரவை கூட்டம் போடுவார், அடிக்கடி மீட்டிங் போட்டு அதிகாரிகள் கண்ட்ரோல் இருந்தாங்க. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆகவே பத்திரிகை நண்பர்கள் கண்டிப்பாக இனியாவது கொஞ்சம் மாற்றி இருக்கிறது எழுத வேண்டும் என்று கேட்டு, கண்டிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிகமா வரணும். முக்கியமான ஆர்ப்பாட்டம் நம்முடைய தலைவர் பொதுச் செயலாளர் தலைமையில் நடக்குது. அதே போல நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. நம்முடைய பணிகளை செஞ்சா போதும். நம்முடைய கமிட்டிகளை பூரா எடப்பாடியார் அமைச்சிருக்கார். பூத் கமிட்டி, மகளிர் குழு, பாசறை, நம்முடைய பொறுப்பாளர் பூரா இருக்கிறீங்க. இத்தனை பதவி கொடுத்துருக்கோம். நம்முடைய பணிகளை செய்யணும். இன்னைக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு எத்தனை பொய் வழக்கு போடுறாங்க, என்னென்ன பண்றாங்க. சாதாரண ஒரு ஐடிவில ஒரு பதிவு போட்டா நம்முடைய தம்பிகள் மேல வழக்கு, இப்படி எத்தனையோ வழக்கு போடுறாங்க. ஆகவே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், நம்ம அமைப்பு செயலாளர், பொதுவாக ஒரு எம்எல்ஏ போய் ஒரு ரோடு போடலன்னு சொல்லி என்னாச்சுன்னு 3 மாசம் ஆகி போச்சு. அவருடைய ஃபண்டு கொடுத்து எம்எல்ஏ ஃபண்டு கொடுத்து அதுக்கு போய் கேள்வி கேட்டா இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, வழக்கு அவர் மேல, நம்முடைய கட்சி தோழர்கள் மேல, இது பொறுப்பாளர் மேல இருக்கிற வழக்கு, பொய் வழக்கு. இதுதான் காவல்துறை, இதுதான் திமுக. ஆகவே இன்னைக்கு இதெல்லாம் மனதில் வச்சுக்கங்க, நமக்கு எதிரி திமுக. இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தல். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய அண்ணா திமுகவுடைய பிரசிடன்ட் இருக்காங்க, அண்ணா திமுக தலைவர் இருக்காங்க. அண்ணா திமுக தலைவர்கள், நம்முடைய தலைவர் சாதாரணமா இல்ல. பஞ்சாயத்துடைய தலைவர்கள், ஊராட்சியுடைய தலைவர், நம்முடைய தலைவர்கள் மக்களுக்கு சேவை புரிகிறாங்க, நட்பெயர் வச்சிருக்காங்க. எல்லாரும் அண்ணா திமுக தலைவர் மாதிரி இல்லைன்னு சொல்லி இன்னும் பாத்தீங்கன்னா நல்லா பணியாற்றிட்டு இருக்காங்க. காலையில எழுந்திரிச்சா டிரைனேஜ் எடுக்கிறதுல இருந்து டாய்லெட் கிளீன் பண்றதுல இருந்து தண்ணி விடுறது அவங்களே நேரா போய் பாக்குறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமா பணியாற்றுறாங்க. அவங்க மேலெல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுக மாவட்ட செயலர் சொல்லி சொல்லி இன்னைக்கு போறோம், ஏதாவது ஒரு அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க எப்படியாவது பதவியில் எடுக்கணும், ஒரு செக் பவர் எடுக்கணும்னு சொல்லி போட்டு இன்னைக்கு பார்த்து நோட்டீஸ் கொடுக்கறது, இப்படியாவது வேலைகள் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஆட்சியிலையும் தான் ஒரு சில திமுக தலைவர்கள் இப்படி எல்லாம் பண்ணல. மக்களுக்கு பணியாற்றக்கூடிய அந்த தலைவர் மேல இன்னைக்கு நடவடிக்கை பழி வாங்குறாங்க. இதுக்கெல்லாம் நாளைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நாங்கள் 10 எம்எல்ஏ போய் சந்திக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். ஆகவே இன்றைக்கு இதுக்கெல்லாம் ஒரே ஒரு முடிவு, ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தோற்கடிக்கப்படும். நமக்கு எது திமுக தான். ஒட்டுமொத்தமா நமக்கு இருக்கிற சக்தி, நமக்கு இருக்கிற தொண்டர் படை, நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், கூட்டணியை நம்முடைய பொதுச்செயலாளர் பார்த்துக்க ஒன்றும் மாற்று கருத்து இல்ல. நீ பத்திரிகையில நம்பாதீங்க, நல்ல கூட்டணி வரும், நம்முடைய தலைவர் நல்ல மாற்று கருத்து இல்ல. ஆனா நம்முடைய பெரிய கட்சி, நம்ம கட்சி பார்த்தே பயப்படுறாங்க. இன்னைக்கு திமுக சர்வேல நம்ம கட்சி யாருன்னா நம்மளே பலமா இருக்கிறோம். அதுதான் அவங்களுக்கு பயம், அதெல்லாம் நம்மளை கிளப்புறாங்க. அதாவது இன்னும் தேர்தல் அறிவிக்கல, இன்னும் அந்த பேச்சுவார்த்தை நடத்தல. ஆனால் பாத்தீங்கன்னா யாரும் வரல, அவர் வரல, இப்படி வரல, இப்படி எல்லாம் தப்பு தப்பா கிளப்பி விடுறாங்க. இது வந்து அப்படியே நம்ம தொண்டர்கள் சோர்வடைச்சிடும். அதெல்லாம் யாரும் தொண்டர்கள்லாம் சோர்வடைய மாட்டார்கள். அதிமுக தொண்டர்கள், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி அம்மா அவர்கள், சிங்க நிகர் தலைவி, வீர தொண்டர்கள், மக்களுக்கான பாடுபடக்கூடிய தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாம் ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர், ஒரு வார்டு கவுன்சிலரோட இறங்கி போய் பணியாற்ற வாங்கக்கூடிய கட்சி இருக்கிறது. திமுக கட்சியில ஒரு கவுன்சிலர் நீங்க பார்க்க முடியாது. இதான் நல்லா ஒரு கவுன்சிலரே மந்திரி மாதிரி இருப்பாங்க. இதான். ஆகவே கண்டிப்பாக நமக்கு எதிரி திமுக நீங்க சிறப்பான முறையிலே கண்டிப்பாக இன்னையிலிருந்து நமக்கு தேர்தல் ஆரம்பிச்சு நினைச்சுங்க. ஆர்ப்பாட்டம், திருமண பிரச்சாரம், அம்மாவுடைய பிறந்த நாள், நம்முடைய எலெக்ஷனுடைய வேலை இப்பவே ஆரம்பிச்சாச்சு. கண்டிப்பாக பொதுச் செயலாளர் அவர்கள் யாரை வேட்பாளர் நிறுத்தினாலும் ரெட்டலை சின்னம் வெல்ல வேண்டும், நம்ம கூட்டணியில் இருக்கக்கூடிய சின்னங்கள் வெல்ல வேண்டும். எப்ப தேர்தல் வந்தாலும் ஒட்டுமொத்த மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, எடப்பாடி முதலமைச்சரா வருவா சட்டமன்ற எலெக்ஷன் வந்தாலும். ஆகவே நீங்கெல்லாம் பாடுபட வேண்டும் அன்போடு கேட்டு இந்த குறுகிய காலத்துல இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த நம்முடைய, ஏன்னா வடக்கு மாவட்டத்தில் தான் கூட்டம் நடக்குது, வடக்கு மாவட்ட அருண்குமார் அண்ணா ஃபர்ஸ்டே போய் இடமெல்லாம் பார்த்து அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி அது ரொம்ப வேகமா இருக்கிறதா சொன்னார். இது நாங்க மட்டும் நடத்தல, அம்மன் அர்ஜுன, நானு, ஜெயராம் அண்ணன், வினோத், அதே போல ராதாகிருஷ்ணன், மகேந்திரன் எல்லாம் இருக்காங்க. எல்லாம் நாங்க எல்லாம் வருவோம். எல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் பெருமைனாரு. எல்லா பெருமையும் நீங்க நடத்தி உங்க மாவட்டத்துக்கே பெருமை தான். நாங்க எல்லாம் கண்டிப்பா கூட்டத்தை கூட்டிக் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஆகவே மாவட்ட செயலர், மாநில மாவட்ட செயலர் சொல்லிட்டார் தெளிவா பேசும்போது. இது கோபமா இப்ப நீங்க தான் பேசியிருக்காரு அவரு. கூட்டம் எல்லாம் வரணும்னு சொல்லி பேசியிருக்காரு. ஆகவே கண்டிப்பா கூட்டம் வரணும். கண்டிப்பா நம்முடைய வடக்கு மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அன்னைக்கு வந்து அற்புதமான ஆர்ப்பாட்டம். இதே இந்த பிரச்சனைக்காக அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தலைமை அறிவிச்ச ஆர்ப்பாட்டம் இருந்தாலும் கூட இந்த பிரச்சனையும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரை பொய் வழக்கு போட்டது ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் வடக்கு மாவட்டம் நடத்தியிருந்தாங்க. அதில் நானே கலந்து கொண்ட சிறப்பான ஆர்ப்பாட்டமா இருந்தது. ஆக அது போல கிட்டத்தட்ட 100 மடங்கு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கூட்டம் வரும் என்று சொல்லி இந்த சிறப்பான முறையில இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த ரெண்டு மாவட்ட செயலாளருக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.